அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் இரண்டிலிருந்து முக்கியமான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, குளிர்பதன பெட்டி எந்த நச்சு காற்றை வெளியிடுகிறது? Chlorofluoro carbon. அடுத்த கேள்வி, குளோரோஃப்ளூரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு எவ்வளவு ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும்? ஒரு லட்சம். அடுத்த கேள்வி பாருங்க, தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் அவர்கள் தாய்மொழியில் எந்த பாடல்களை எழுதி வைத்து பாடுகின்றனர்? திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்கள். அடுத்த கேள்வி, காற்றே வா என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? பாரதியார். அடுத்த கேள்வி பாருங்க, உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் எந்த வடிவத்தை இலகுவாக கையாண்டார்? வசன கவிதை வடிவம். அடுத்த கேள்வி, பாரதியார் எந்த இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தார்? இந்தியா சுதேசமித்திரன். அடுத்த கேள்வி, பாட்டுக்கொரு புலவன் என பாராட்ட பெற்றவர் யார்? பாரதியார். அடுத்த கேள்வி பாருங்க, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர் யார்? பாரதியார். அடுத்த கேள்வி, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு போன்ற குழந்தைகளுக்கான நீதி பாடல்களை பாடியவர் யார்? பாரதியார். அடுத்த கேள்வி, முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.